சலங்கை ஒளி சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். அபூர்வா வந்து சரச்சந்திராவை வந்து கதையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திட்டம் போடுறாங்க. ஆனால் அதில் பார்த்தோம்னா சரச்சந்திரா வந்து அவங்க உயிர் பழிச்சு கண் முழிச்சிருந்தாங்க. இதை கொஞ்சமாக எதிர்பார்க்காத அபூர்வா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தது கண் முழிச்சு சரச்சந்திரா வந்து தன்னுடைய நிலைமைக்கு யார் காரணம் அப்படிங்கிற உண்மையை போட்டு அவங்க உடைக்க போகிறாங்க. இதை கேட்டதுமே அபூர்வா அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரச்சந்திராவோட பிறந்த நாள் சொல்லிக்கிட்டு அவங்க பூமி பார்த்தோம்னா அவங்க ட்ரெஸ் வாங்கிட்டு வராங்க. அப்போ வந்து ககனுக்கும் அவங்க சரச்சந்திராவுக்கும் ட்ரெஸ் வாங்கிட்டு வரும்போது ரெண்டு ட்ரெஸ்ஸும் மாறிடுது. உடனே வந்து ஐயோ இது வந்து ககனுக்கு நம்ம வாங்கின ட்ரெஸ் ஆச்சுதே, அப்போ நம்ம அப்பாவுக்காக வாங்கின ட்ரெஸ் வந்து ககன்ட்ட இருக்கு போலுக்கு, நம்ம போய் வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு அவங்க செரியை அழைச்சிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போகவும் இங்கே பார்த்தோம்னா ககனை தான் காட்டுறாங்க. ககன் வந்து அவங்க ட்ரெஸ்ஸை வந்து அவங்க பிரிக்கிறாங்க. பிரித்து பார்க்கும்போது அப்போது சரச்சந்திராவுக்கும் வாங்கின ட்ரெஸ்ஸாக இருக்குது. உடனே சாரதா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன ககன் என்ன புதுசாக இருக்குது ட்ரெஸ் அப்படிங்கும்போது, ஆமாம்மா பூமி எனக்கு வாங்கி கொடுத்தா, ஆனால் இது சரச்சந்திராவுக்கு போடக்கூடிய ட்ரெஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே என்ன நடந்துச்சு அப்படின்னு சாரதா கேட்கும்போது இப்போ ககன் வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. எனக்கும் அவங்க அப்பாவுக்கும் ட்ரெஸ் வாங்கினாமா, ஆனால் இப்போ என்னன்னா அவங்க அப்பாவோட ட்ரெஸ்ஸு எனக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லும் போது இதை கேட்டதுமே சாரதா வந்து சொல்கிறாங்க, உனக்கு புரிஞ்சிக்க முடியலையா ககன் அப்படிங்கும்போது என்னம்மா இதில் புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அவ வந்து அதை வந்து அவங்க அப்பாவுக்கு மேலே ஒன்று நினைக்கிறா. அவ கிட்ட நீ உனக்கு உங்க அப்பாவை பிடிச்சிருக்கா என்ன பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி நீ கேட்டே இல்லை, அதுக்கு தான் அவ பதிலாக வந்து அவ அப்பாவோட ட்ரெஸ்ஸே உனக்கு கொடுத்துருக்குறா அப்படின்னா என்ன அர்த்தம், அவ அப்பாவோட அவ ஒன்றை தான் ரொம்பவே விரும்புறான்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே ககன் பயங்கரமாக சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அந்த ட்ரெஸ்ஸை எடுத்து அவங்க போட்டுக்கிட்டு கண்ணாடியில பார்த்துக்கிட்டே அவங்க பூமியை பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்கவும் பூமியும் செரியும் அங்கே அவசரமா வாராங்க. வந்ததுமே பூமி வந்து ககன் இருக்கிற ரூமுக்கு வராங்க. வந்து பாக்குறாங்க. பார்த்தோம்னா அவங்க சரச்சந்திராவுக்கும் வாங்கின ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அவங்க அப்படியே பூமி பத்தி நினைச்சிட்டு இருக்கிறதாக ககன். அப்போ உடனே பூமி வந்து வரவும் உடனே ககன் வந்து பூமி பார்த்ததுமே அவங்க சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன பூமி எனக்கு இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ பூமியும் வந்து அதாவது தன்னோட அப்பாவுக்காக வாங்கின ட்ரெஸ்ஸை ககன் போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்ததுமே பூமி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ககன் வந்து பூமியை தூக்கி அவங்க சுத்திட்டு இருக்கவும் அதை செரி பார்த்துட்டு ரொம்பவே சோகத்தோட வருத்தப்பட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போகவும் அப்போ உடனே பூமியும் அவங்க ககனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ ககன் கேட்குறாங்க, என்ன பூமி என்னை பார்க்கறதுக்காக வந்தியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். இப்போ பூமியும் வந்து ஆமா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா அபூர்வாவை தான் காட்டுறாங்க. அபூர்வா நினைக்கிறாங்க, இது போகிற போக்கே சரியில்லை, இப்படியே நம்ம அமைதியாக இருந்திருந்தோம்னா அப்புறமா அந்த சொத்து எல்லாத்துக்கும் வந்து பூமிக்கே போயிடும், அதனால சரச்சந்திரா கண் முழிக்க கூடாது, அவரை நம்ம தீர்த்து கட்டிட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு அபூர்வா பார்த்தோம்னா ஒருத்தரை வரவழைக்கிறாங்க. அப்போ அவங்க கிட்ட ஒரு திட்டத்தை போட்டு கொடுக்கவும் உடனே அவரும் சரி அப்படிங்கிறாங்க. அதுபடி பார்த்தோம்னா அவங்க கரண்டெல்லாம் வந்து ஆஃப் பண்ணியிருந்தாங்க. ஆஃப் பண்ணதுமே என்னது கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கேட்டுட்டு இருக்கவும் என்னன்னு தெரியல, ஏதோ ரிப்பேர் ஆகி போச்சு போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த இருட்டுக்குள்ளேயே வந்து சரத்சந்திரா வந்து ஒரு ஸ்ட்ரெச்சரில் வச்சு அவங்க வந்து கூட்டிட்டு போறாங்க.
அப்போ அந்த நேரத்தில் ககனும் பூமியும் காரில் வந்து இறங்கவும் உடனே பூமி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னது லைட்லாம் ஆஃப் ஆகி கிடக்குது அப்படின்னாலும் இன்வெர்டர் இருக்க தானே செய்யுது, என்னாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அப்போ ககனும் சொல்றாங்க, ஆமா என்னாச்சு அப்படிங்கும்போது தெரியல ககன் அப்படின்னு சொல்லிட்டு பூமி வந்து அவங்க வீட்டுக்குள்ள வரவும் அப்போ அபூர்வா வந்து பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இது என்னது, இந்த நேரத்துல பார்த்து கரெக்டா ககனும் பூமியும் இங்க வந்துட்டாங்க அப்படிங்கவும் அப்போ அபூர்வாவோட சித்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன அபூர்வா இந்த நேரத்துல பார்த்து இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது அதுதான் சித்தி எனக்கு தெரியல, இந்த பூமி எதுக்காக இப்போ வந்தான்னு தெரியலையே, இவரை கூட்டிட்டு போனதுக்கு அப்புறமா வந்திருக்க வேண்டியதுதானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ பூமி வந்து அவங்க வீட்டுக்குள்ள அப்படியே தட்டு தடு மாதிரி வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்க்கும்போது வந்து சரச்சந்திராவை ஸ்ட்ரெச்சரில் வந்து அப்படியே தூக்கிட்டு அதாவது கூட்டிட்டு போகும்போது அப்போ அவங்க கால் வந்து பூமியோட கையில தட்டுப்படுது. உடனே வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாக்குறாங்க. பார்த்தோம்னா சரச்சந்திராவை தான் இருக்குது. உடனே அவங்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கத்தவும் அடுத்து பார்த்தோம்னா அபூர்வா அவங்க சித்தியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவ பார்த்துட்டா போலுக்கு அப்படின்னு சொல்லவும் அப்போ கூட இருந்தவர் அங்கிருந்து கிளம்பி ஓடி இருந்தாரு. அடுத்து பார்த்தோம்னா பூமி வந்து அவங்க சரச்சந்திராவை ரூமுக்கு கூட்டிட்டு வந்திருந்தாங்க. அடுத்தது கரண்டும் வந்துடவும் உடனே வந்து அவங்க பூமி வந்து அப்பா அப்பான்னு சொல்லி அவங்க கூப்பிட்டுட்டு இருக்கும் போதே அப்போ பார்த்தோம்னா சரச்சந்திராவோட கண்ணெல்லாம் அப்படி அசைய ஆரம்பிச்சிருது. அப்போ எல்லாருமே வந்துருந்தாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து சரச்சந்திரா வந்து கண் முழிக்கிறாங்க. கண் முழிச்சதுமே பூமி வந்து எல்லாரும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. பூமி வந்து அப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கவும் உடனே சரச்சந்திரா வந்து அப்படியே கண் முழிச்சு பாக்குறாங்க. எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கவும் அபூர்வாவுக்கு வந்து அப்படியே பதறி போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. ஐயோ என்னது இவர் கண் முழிச்சிட்டாரு, இவரோட கதையை முடிக்கலான்னு சொல்லிட்டு நம்ம திட்டம் போட்டோம்னா இப்ப என்னன்னா இவர் கண் முழிச்சிட்டாரு, இப்ப என்ன பண்றதுக்கு அப்படிங்கவும் இப்ப அவரோட சித்தி சொல்றாங்க, அவர் சும்மா விட்டுருந்தாலே பேசாம படுத்துட்டு இருந்திருப்பாரு, நீ பண்ணின வேலையால இப்ப அவர் கண் முழிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சித்தி நானே வந்து எரிச்சல இருந்துட்டு இருக்கிறேன், நீ வேற வந்து என்ன இதா சொல்லிட்டு இருக்காது அப்படிங்கவும் உடனே வந்து சரச்சந்திரா வந்து பூமி அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது உடனே வந்து மீரா வந்து ஓடோடி வராங்க. அண்ணா நீ கண் முழிச்சிட்டியாண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப வந்து கிருஷ்ண பிரசாத் வந்து சொல்றாங்க, எங்க பாருங்க பூமி வேற யாரு கிடையாது, அவளை உங்க பொண்ணாட்டு தத்தெடுக்கணும்னு சொல்லி நீங்க நினைச்சீங்களா, இன்னும் அதுக்குள்ள அவசியமே கிடையாது, ஏன்னா அவ நீங்க பெத்த குழந்தை அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே சரச்சந்திரா அப்படியே பாக்குறாங்க. ஆமா உங்களுக்கும் சோபா சந்திராவுக்கும் பிறந்த குழந்தை தான் அந்த பூமி அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே சரச்சந்திராவுக்கு அவ்வளோ சந்தோஷமாயிருந்தாங்க. அப்போ பூமி வந்து அப்பான்னு சொல்லிட்டு அவங்க வந்து வரவும் உடனே வந்து அப்போ அவங்க சரச்சந்திரா வந்து பூமியை வந்து பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்டு இருக்கும்போது அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க அப்படியே வந்து அபூர்வாவை பார்க்குறாங்க. அப்போ பூமி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அப்பா உங்களோட நிலைமைக்கு யாருப்பா காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே சரச்சந்திரா வந்து அப்படியே அபூர்வாவே பார்த்துட்டு இருக்கவும் உடனே அபூர்வா வந்து மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வராங்க. அப்போ வந்து சரச்சந்திரா நம்மளை பத்தி உண்மை சொல்லிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு அபூர்வா ஒரு பயத்திலேயே இருந்துட்டு இருக்கிறாங்க. சரச்சந்திரா வந்து அபூர்வா தான் இதுக்கு காரணம் அப்படிங்கிற உண்மையை சொல்லிடுவாங்களா? அடுத்து பார்த்தோம்னா அந்த நேரத்துல நைனியும் அங்க வராங்க. இதனால சரச்சந்திரா வந்து உண்மையை போட்டு உடைச்சிருவாங்களா? அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.